Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் சகரியா ஒன்பது பனிரெண்டு. இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் இன்று நம்மை பார்த்து சொல்கின்றார், இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று, அதுவும் இன்றைக்கே தருவேன் என்று கூறுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இரட்டிப்பான நன்மையை கர்த்தரின் கரத்திலிருந்து பெற வேண்டுமா? நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரை சார்ந்து அவரின் சித்தத்தின்படி கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு இரட்டிப்பான நன்மையை தருவார். அது மட்டுமல்ல, இன்றைக்கே தருவார். இந்த விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோம். ஒருவேளை நம் வாழ்விலே பல காரியங்கள், பல நன்மைகள், தீமைகள் மாறி மாறி வந்து கொண்டு இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். நிச்சயமாகவே கர்த்தர் நமக்கு நன்மையை தருவார். அதுவும் இன்றைக்கே தருவார். இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை தருகிறீர் என்று விசுவாசத்தோடு உமக்கு நன்றியறிதலான இருதயத்தோடு வந்து நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களுக்கு இரட்டிப்பான நன்மையை இன்றே தருகிறீர் என்ற விசுவாசத்தோடு இருக்கின்றோம். எங்கள் வாழ்விலே இன்னும் உம்மிடமிருந்து நாங்கள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு உமக்காக ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்விலே நாங்கள் பெற்றுக்கொண்ட பல்வேறு நன்மைகளுக்காக நன்றி அப்பா. இனியும் கூட கர்த்தாவே, உமையே சார்ந்து வாழ எங்களுக்கு கிருபை தாரும். இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.